agrisnet website பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த விவசாய பகுதியில் இருக்கிற உர விலை நிலவரம், உங்களுடைய உரத்தோடைய விலை நிலவரம் கரெக்டாக இன்றைக்கி எந்த உரத்தோடைய விலை என்னவா இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உரம் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய கடைகளில் ஏமாத்துறாங்க விவசாயிகளை உரத்தோடைய ரேட்டு அதிகமாக சொல்லி. ஸோ அதுக்கு வந்து உரத்திற்குமே எம்ஆர்பி மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை விட அதிகமாக உங்ககிட்ட கேட்டாங்க அப்படின்னா அதை நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்காது. ஸோ இதுதான் agrisnet வெப்சைட். இந்த வெப்சைட் பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள். agrisnet அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டே நான் கொடுத்துருப்பேன். ஸோ அதில் இந்த வீடியோ இந்த வெப்சைட் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பேன். வேளாண்மையில் வேளாண்மை மண்டலங்கள்லாம் எப்படி பிரிச்சிருக்காங்க, மழை அளவு எப்படி தெரிஞ்சுக்கிறது, நீர் ஆதாரங்களை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது, பரப்பு உற்பத்தி உற்பத்தி திறன் பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது, திட்டங்களில் என்னென்ன மானிய திட்டங்கள் இருக்குது, அதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், விவசாய பகுதிகள், தமிழ் மண் வளம், அப்புறம் வந்து பூச்சியின் தாக்குதல் விவரம், நோய் தாக்குதல் விவரம், பயிர் ப பயிர் காப்பீட்டு நிலை, உழவு தொடர் அலுவலர்கள், இசிடி சேனல் ஆர்டிஐஸ் பற்றியும், இன்னும் அரசாணைகள்லாம் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, தொடர்புகளில் எப்படி உழவர் தொடர்பு அலுவலர்களை தொடர்பு தொடர்புகளில் எப்படி உழவர் தொடர்பு அலுவலர்களை நம்ம தொடர்பு கொள்ளணும் அப்படின்ற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வெப்சைட்டுக்கு எப்படி வரணும்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணியிருந்தாலும் அதில் போய் டிஎன் agrisnet அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். So first website department of agriculture அப்படின்றதான் வரும். இந்த வெப்சைட்டோடைய யூஆர்எல் பார்த்தீங்க அப்படின்னா T N agrisnet dot T N dot G O V dot in அப்படின்றது தான். ஸோ இதில் வந்துடுங்க. இதில் வந்துட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா விவசாய பகுதி போயிட்டு உர விலை நிலவரம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் டேபிள் ஓப்பன் ஆகும். இதில் செலக்ட் அப்படின்னு இருக்கும். உரம் என்ன உரம் அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே யூரியா இருக்குது. யூரியாவே நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு தேடுக அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா அதோட ரேட் என்ன, என்ன கம்பெனியோட என்ன கம்பெனியோடது என்ன ரேட் அப்படின்றது வரும். ஸோ யூரியா பொறுத்தளவுக்கு ஒரு கம்பெனி தான் இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து டிஏபி இருக்குது, அதை சர்ச் பண்ணுவோம். ஸோ அதை சர்ச் பண்ணோன்னா அதில் ஒரு எட்டு கம்பெனிஸ் இருக்குது. விலை எல்லாமே ஆனால் ஒரே மாதிரி தான் இருக்குது, முந்நூ ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா தான். ஸோ அதேமாதிரி இன்னும் நிறையா இருக்குது. காம்ப்ளெக்ஸு, பொட்டாசு. இப்போ பொட்டாசு நம்ம போட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா, ஆயிரத்தி எழுநூறுவாவும் இருக்குது. ஒரே ஒரு கம்பெனியோடது ஆயிரத்தி எழுநூறுவா இருக்குது. ஸோ கம்பெனியை பொறுத்து ரேட் மாறும் போல், அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிங்க. இப்போது அமோனியா குளோர குளோஃப்ரைடு வாங்க அமோனியா வாங்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி பத்து ரூபா வருது. ஒரே ஒரு கம்பெனி தான் இது பண்ணுறாங்க. ஸோ அமோனியா பாஸ்பேட் வாங்குகிறோம் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வருது. அது மாதிரி இதில் இருக்க எல்லா உரத்துக்குமே நீங்கள் என்ன ரேட்டு, என்ன கம்பெனியோடது என்ன ரேட்டு அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம் இந்த ஒரு வெப்சைட் யூஸ் பண்ணி. அகைன் சொல்கிறேன், டிஎன் agrisnet அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் ப்ரௌசரில் சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வெப்சைட்டே உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் agriculture வரும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் விவசாய பகுதி அப்படின்றதெல்லாம் வந்து வந்துருங்க. இதில் வந்தீங்க அப்படின்னா உ உர விலை நிலவரம் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு நியூ டேப்ல நீங்கள் ஓப்பன் ஆவீங்க. இதில் போயிட்டு உரம் என்ன என்ன உரம் வாங்க போகிறீங்க அப்படின்றத செலக்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இப்போ பொட்டாசு வாங்க போகிறீங்க அப்படின்னா பொட்டாசு கொடுத்து தேடுக அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அது என்னென்ன கம்பெனி இருக்குது, அதோட ரேட்ஸ் என்ன அப்படின்றத இங்கே கொடுத்துருவாங்க.
ஸோ இதோட ஈஸியாக உழவன் ஆப்லையுமே நம்மளால் பார்க்க முடியும். உழவன் ஆப்க்கான வீடியோஸ் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுறேன். ஒருவேளை நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உழவன் ஆப்க்கான வீடியோஸ் கூட வந்திருக்கலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். உழவன் ஆப் உழவன் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் கண்டிப்பாக அந்த வீடியோஸ் நான் போட்டிருப்பேன். ஸோ இன்னும் அப்கமிங் வீடியோஸில் இன்னும் விவசாயம் சார்ந்த நிறைய இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். விவசாயத்தை எப்படி லாபகரமாக நம்ம பண்ணுறது, விவசாயத்தில் எப்படி பெரிய அளவு ப்ராஃபிட் மேக் பண்ணுறது அப்படின்றதுக்காக தான் இந்த சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நானுமே அக்ரிகல்ச்சரில் நிறைய விஷயங்களை புதுமையாக பண்ணி எப்படி ப்ராஃபிட் கொண்டு வரேன் அப்படின்றத உங்களுக்கு ஓப்பனாக இந்த சேனல் மூலிமா நான் சொல்லித்தரப்போகிறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக அந்த வீடியோ மூலிமா நீங்கள் ஒரு புது இன்ஃபர்மேஷன் கற்றுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் டைம் உரம் வாங்க போகும்போது இந்த ரேட்டு என்ன இருக்குது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. கரெக்டான கம்பெனி இது கரெக்டான ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்களா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. நிறைய விவசாயிகள் இங்கே ஏமாற்றப்படுறாங்க. அதனால தான் இந்த வீடியோ நான் ரொம்ப குறிப்பாக சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து ஒரு ரெட் மார்க்ஸுமே கொடுத்துருக்காங்க, இதை பாருங்கள். விவசாயிகள் உரங்களை மூட்டையில் அச்சிடப்பட்ட விலையில் வாங்கி பயனடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மூட்டையில் என்ன ரேட் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக அந்த வீடியோ மூலிமா என்ன ஒரு புது இன்ஃபர்மேஷன் நீங்கள் கற்றுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ அப்படி நீங்கள் கற்றுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் இது மேலே போகிற வீடியோஸ்லாம் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். மறக்காமல் உங்கள் விவசாய சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். Tata, bye bye.